ஹாய் Kallikkaatu Kuyil friends, சூப்பராக தீபாவளியெல்லாம் முடிஞ்சிருக்கும். தீபாவளிக்கு நம்ம என்ன தான் ஸ்வீட் கடையில் போயிட்டு கிலோ கிலோவாக ஸ்வீட் வாங்கினாலும் காரம் வாங்கினாலும் இந்த ஸ்வீட்டுக்கு ஈடு என்ன கிடையவே கிடையாதுங்க. இது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்கள் வந்து கிராமங்களில் சுயம் அப்படின்னு சொல்லுவோம், சுழியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வைன்னு சவுண்டு வர்றதுனால சுயம்னு பேர் வச்சுருப்பாங்களோ அப்படின்னு நான் வந்து சின்ன பிள்ளையில நினச்சிட்டு இருப்பேன். கடலை மாவை நல்லா வேக வச்சு ஏலக்காய் சேர்த்து சுக்கு சேர்த்து வெல்லம் சேர்த்து ஆட்டி உருண்டை உருண்டையாக பிடிச்சி அந்த உருண்டை வந்து அப்படியே ஸ்டஃப் பண்ணுறதுக்காக கொஞ்சம் மைதா மாவு, நான் வந்து கொஞ்சம் ஹைஜீனிக்காக ரொம்ப யோசிக்கணும் இல்லையா, அதனால் வந்துட்டு கோதுமை மாவு கூட சில சமயம் வந்துட்டு கொஞ்சம் கொல கொலன்னு கரைச்சி அதுக்குள்ளே வந்து இந்த மாவை டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா சுயம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுழியம் வந்து ரெடிங்க. சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. என்னதான் ஸ்வீட் பலகாரம் நம்ம கடைகளில் வாங்கினாலும் தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் சட்டியை வந்து அடுப்பில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாங்கியம் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு நான் என்ன தான் வந்து கடைகளில் ஸ்வீட் வாங்கினாலும் இந்த சுழியை வந்து கட்டாயம் வந்து செய்வேங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி பாருங்களேன், அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு மாவாட்டுறாங்க. அந்த உளுந்த மாவில் கொஞ்சம் உளுந்த வடை, அதே மாதிரி கடலைப்பருப்பில் கொஞ்சம் வேக வச்சு சுழியம், அதே மாதிரி கடலைப்பருப்பு ஆட்டி ஒரு பருப்பு வடை. இந்த 3 பலகாரம் செய்யாத கிராம வீடுகளே இருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டிலே அப்படிதாங்க. தீபாவளி அப்படின்னு சொல்லி சொன்னாலே இந்த கடலைப்பருப்பு வடை, அப்புறம் உளுந்தம்பருப்பு வடை, அப்புறம் வந்துட்டு சுயம், இது கண்டிப்பாக நாங்கள் செஞ்சுருவோம். இந்த உளுந்தம்பருப்பு வடையை வந்து தட்டி போடுறதுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக் இருக்குது. நீங்கள் கையில் என்ன தடவ வேண்டாம், வாழை இலை வேண்டாம். நான் என்ன பண்ணுவேன்னா அந்த தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாவை அப்படியே உருண்டையாக உருட்டி கைகளாலேயே தட்டி சின்னதாக ஒரு துளையிட்டு போட்டுருவேன், அவ்வளோதான். இதுக்காக வந்து ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸு இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது டெக்னிக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. டக்கு டக்கு டக்குன்னு உளுந்த வடையை முடிச்சிடலாம். அதே மாதிரி ரைட் ஹேண்டில் யூஸ் பண்ணி மட்டும்தான் வந்து நாங்கள் வந்து வடை செய்வோம். ரெண்டு கையில் தட்டி போட்டு எடுக்கிற பழக்கமே கிடையாது. என்னதான் வாழை இலையில எடுத்து தட்டிக்கிட்டு இருந்தாலும் அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைமு. அப்படியே கைகள் எடுப்பேன், உருண்டை பிடிப்பேன், அப்படியே தட்டி கட்டை விரலை வச்சு சின்னதாக துளையிட்டு வடையை போட்டு எடுத்துட வேண்டியதுதான். உங்கள் வீட்டில் தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் என்ன? ஏன் சுழியோன்னு பேர் வந்தது? இவ்வளோ கேள்விக்கு பதில் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்டனிங் வீடியோஸ் நம்ம சேனலில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.